வணக்கம் நண்பர்களே. நாம வந்து அழுத்த முறை மருத்துவத்தில் வந்து நாபி சக்கரத்தை சரி செய்வது என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அந்த நாபி சக்கரத்தை சரி செய்வது எப்படி அப்படிங்கிறது, ஏன்னா எந்த அழுத்த முறை மருத்துவத்தில் எந்த நம்ம வந்து சிகிச்சை அளித்தாலும் அந்த நாபி சக்கரத்தை சரி செய்யாவிட்டால் சிகிச்சை வேலை செய்யாது. நாபி சக்கரத்தை சரி செய்வதற்கான ஒரு முதல் வழி என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கையை வந்து இந்த மாதிரி வைக்கணும். அம்மா நீங்க இந்த மாதிரி வச்சு பாருங்க, ஏற்ற இறக்கம் இருக்கா?
இடது கை கொஞ்சம்
இந்த இந்த கை கூடின மாதிரி இருக்கு, தெரியுதா உங்களுக்கு இல்லைங்களா? Right, okay. இப்போ இதை அப்போனா இது வந்து இது இது இந்த ரெண்டு உயரமும் சரியில்லை என்று சொன்னா இதை சரி பண்ணாலும் என்ன பண்ண முடியும்? நாபி சக்கரம் சரியாகும். இது எப்படி சரியாகுதுன்றதை பார்க்கலாமா? அப்படியே இப்படி படுங்கம்மா, அப்படியே படுங்க. இது வந்து முதல் மெத்தட்னு சொல்லுவோம், ஃபர்ஸ்ட் மெத்தட்னு சொல்லுவோம். என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது, ரொம்ப ஈஸியா வந்து இங்க பாருங்க. இந்த இந்த கையால வந்து கட் பண்ணு. இப்ப நம்ம வந்து நாபி சக்கரத்தை சரி செய்வதற்கான முதல் முறை மெத்தட் என்னன்றதை பார்க்க போறோம். இந்த மாதிரி நம்ம யாரா இருந்தாலும் அவங்கள படுக்க வச்சுட்டு இந்த மாதிரி இந்த இந்த கையில வந்து இந்த காலை நல்லா கையை அழுத்தி பிடிச்சி, இந்த காலை அழுத்தி பிடிச்சிக்கிட்டு இந்த ரெண்டு விரலை கொண்டாந்து நம்ம இப்படி கொண்டு வரணும். இப்படி கொடுத்துட்டு இந்த மாதிரி எடுத்து ஒன் டூ த்ரீ ஃபோர் five முடிஞ்சது. அது மாதிரி அடுத்து இங்கே ஹோல்டு பண்ணணும். அதே மாதிரி இந்த கட்டை விரல் இந்த இதில் பிடிக்கணும். பிடிச்சிட்டு one two three four five இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறம் அவங்கள பழையபடி உட்கார சொல்லணும். எழுந்து உட்காருங்கம்மா. அப்படியே உட்கார்ந்து அந்த ரெண்டு ரெண்டு இதை வச்சு பாருங்க, சரியா இருக்கா அப்படிங்கிறது. நீங்க தான் உங்களுக்கு பாக்குறதுக்கு சரியா இருக்கும், ஈஸியா இருக்கும் உங்களுக்கு.
சரியில்லைன்னா.
சரியா இருந்திருக்கா? இதுதான் நம்ம வந்து இப்போ வந்து அந்த அந்த ஒரு மெத்தடு தான். அந்த காலை பிடிச்சி நம்ம அழுத்துற மெத்தட்ல பண்ணும்போதுல என்ன ஆயிடும், ஆட்டோமேட்டிக்கா சோலார் பிளக்ஸ் சரியாயிடும். இந்த மாதிரி சோலார் பிளக்ஸ் சரியாக இருந்தால் பொதுவாக நமக்கு எந்த விதமான நோயும் இருக்காது, சிகிச்சை அளித்தாலும் சிகிச்சை ஏற்றுக்கொள்ளும். இதுதான் நம்முடைய பொதுவான விதி. ரைட், அடுத்து ஒரு அடுத்த மெத்தட் என்னங்கிறத பார்ப்போம். நன்றி, வணக்கம்.